நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ராய்நெட்டில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம வெப்சைட்டில் எப்படி லாகின் பண்ணுறது, ப்ளஸ் வெப்சைட்டில் எப்படி நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிற பேசிக் டீட்டெயிலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உங்களுடைய இப்போ நீங்கள் சிஸ்டத்தில் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, ஸோ நீங்கள் ஏபிஎஸ் தான் யூஸ் பண்ண போகிறீங்கன்னா ஏபிஎஸ்க்கு நீங்கள் என்ன பயோமெட்ரிக் டிவைஸ் யூஸ் பண்ணுறீங்களோ, ஸோ அதை வந்து நீங்கள் வந்து அதுக்கான சப்போர்ட்டிங் ஆடி சர்வீஸ் வந்து இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும், சரிங்களா? ஸோ ஆடி சர்வீஸை எப்படி நம்ம இன்ஸ்டால் பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். ஸோ அதை பார்த்து நீங்கள் உங்களுடைய என்ன பயோமெட்ரிக் டிவைஸ் வச்சிருக்கீங்களோ, ஸோ அந்த டிவைஸ்க்கான ஆடி சர்வீஸ் நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ நமக்கு வந்து வெப்சைட்டில் எப்படி யூஸ் பண்ணுறதுனா, ராய்நெட் எக்ஸ்பிரஸோ அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா, ராய்நெட்னு டைப் பண்ணாலே உங்களுக்கு ஃபஸ்ட் எடுத்தோடனே ஒரு லிங்க் வரும், சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா லாகின் பேஜ் வந்துடும். ஸோ இது போல் தான் இருக்கும். ஸோ இங்கே வந்து பார்ட்னர் லாகின் அப்படி இருக்குங்க இல்லையா? ஸோ இதில் தான் வந்து நீங்கள் உங்களோட யூசர் நேம், நீங்கள் நார்மலாக மொபைலில் எப்படி யூசர் நேம் போடுவீங்களோ, ஸோ அதே போலயே இதையும் வந்து நீங்கள் உங்களுடைய யூசர் நேமை போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். சேம் மெத்தட் தான், சரிங்களா? ஸோ உங்களோட யூசர் நேமை டைப் பண்ணிக்கிங்க. ஸோ ஆல்ரெடி நான் வந்து என்னோடய பாஸ்வேர்ட்லாம் ஆல்ரெடி சேவில் இருக்கிறதுனால ஸோ நான் டைப் பண்ணிட்டேன், சரிங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கேப்சா. ஸோ அந்த கேப்சா நீங்கள் கேப்சாவில் தான் போடணுமானா அது எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் எப்படி வேணால் போட்டுக்கலாம். நீங்கள் ஸ்மாலில் போட்டாலும் அது ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு வந்து ஓகே ஆகிடும். ஸோ இதில் உள்ள கேப்சாவை டைப் பண்ணிவிட்டு, இல்லை இதில் உங்களுக்கு டிஃபிகல்ட் இருக்குன்னா இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புதுசாக ஒரு கேப்சா வந்துடும், சரிங்களா? ஸோ லாகின் கொடுங்க. லாகின் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஐடிக்கு கொடுத்த லாகின் பண்ணி ஃபஸ்ட் டைம் சிஸ்டத்தில் லாகின் பண்ணும்போது நீங்கள் ஐடி கொடுத்த மொபைல் நம்பருக்கும் சரி, உங்களுடைய இமெயில் ஐடி, எந்த இமெயில் ஐடி கொடுத்தீங்களோ ஸோ அதுக்குமே ஓடிபி போகும், சரிங்களா? இன்கேஸ் உங்கள் கையில் ரிஜிஸ்டர் மொபைலில் அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பர் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் கொடுத்துருப்பீங்க இல்லையா மெயில் ஐடி, ஸோ அதுக்குமே உங்களுக்கு வந்து ஓடிபி ரிசீவ் ஆகும். ஸோ அந்த ஓடிபி நீங்கள் என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லாகின் ஆகிடும். நான் தான் ஓடிபி தப்பாக போட்டேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா லாகின் ஆகும். ஓடிபி நான் தான் தப்பாக என்ட்ரு பண்ணியிருக்கேன். ஸோ என்னோடய ஓடிபி என்ட்ரு பண்ணிக்கேன். ஸோ ஓடிபி கரெக்டான ஓடிபியை போட்டு லாகின் கொடுத்தேன் அப்படின்னா எனக்கு வந்து லாகின் ஆயிடுச்சு, சரிங்களா? ஸோ இங்கே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது வந்து ஷோ ஆகுது. ஸோ அதை வந்து நாங்கள் பார்த்துக்கிறேன். ஸோ இது போல தான் இருக்கும் இன்டர்ஃபேஸ். நீங்கள் வந்து வெப்சைட்டில் லாகின் பண்ணீங்க அப்படின்னாக்கா ஸோ இது போல தான் இருக்கும். ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நீங்கள் எல்லா சர்வீஸும் யூஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா AEPS, DMT, bill payments, CMS, travel, top in PG, credit கார்டில் பணம் எடுப்போம் இல்லையா? ஸோ அந்த இது இருக்குது, கிரெடிட் கார்டுக்கு பேமெண்ட் கட்டுறது இருக்குது, இன்சூரன்ஸ் இருக்குது. ஸோ இந்த இன்சூரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கொண்டு வந்திருக்காங்க. இப்போ நிறையா நிறைய அப்டேட் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ப்ராடக்ட் எல்லாமே உள்ளே இருக்கும். நீங்கள் அதை உங்களுக்கு எது தேவையோ அதை அவைலபிள் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ இது பேசிக் இதுதான் இருக்கும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஏஇபிஎஸ் தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதில் ஏஇபிஎஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்கா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Airtel AEPS, Yes Bank AEPS, ICICI AEPS, Aadhaar Pay, NSDL இருக்கு இல்லையா? ஸோ வந்து இந்த 4 சர்வர் இருக்குது நம்மளோட ஏர்டெல் இதில் வந்து. ஸோ இதில் நீங்கள் எந்த சர்வர் வேணால் யூஸ் பண்ணலாம். உங்களுக்கு எந்த சர்வர் எனபிள் ஆகிருக்கோ அதை யூஸ் பண்ணிங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் எஸ் பேங்க் ஏஇபிஎஸ்ஸை கிளிக் பண்ணுறேன். ஸோ இதை கிளிக் பண்ணது ஏஜென்ட் 2 ஃபேக்டர் அதென்டிகேஷன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஏஇபிஎஸ் யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரியும், யார் பேரில் ஐடி இருக்கோ. ஸோ அவங்க வந்துட்டு அந்த டேக்கு எப்போ ஃபஸ்ட் டைம் நம்ம ஐடியை வந்து லாகின் பண்ணி ஏஇபிஎஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோமோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏஜென்ட் 2 ஃபேக்டர் ஆதென்டிகேஷனுங்கிறது கம்பல்சரி, சரிங்களா? யார் பேரில் ஐடி இருக்கோ அவங்க தான் கைரேகை வச்சு இதை வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், சரிங்களா? ஸோ இது ஒரு விஷயம். ஸோ இதில் ட்ரான்சாக்ஷன் மோடு வந்து நம்ம அதை டிஃபால்ட்டாகவே இருக்கும், ஏஇபிஎஸ் பண்ணிக்கலாம். ஸோ கேஷ் டெபாசிட் பண்ண போகிறீங்கன்னா தான் இதை கிளிக் பண்ணணும், சரிங்களா? ஸோ நீங்கள் ஏஇபிஎஸ் தான் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறப்ப பரவாயில்ல. ஸோ ட்ரான்சாக்ஷன் மோடு ஆனஸ் ஏஇபிஎஸ்லேயே இருக்கலாம். இங்கே செலக்ட் டிவைஸ் டைப் இருக்கு இல்லையா? ஸோ இதில் எந்த டிவைஸ் நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறீங்க, ஸோ அதுக்கான ஆர்டி சர்வீஸ் இன்ஸ்டால் பண்ணியிருக்கணும். ஸோ பண்ணியிருந்தால் மட்டும்தான் நீங்கள் உங்களுடைய இந்த வெப்சைட்டில் நீங்கள் அந்த எந்த டிவைஸ் கனெக்ட் பண்ணியிருக்கீங்களோ அது வந்து நம்ம யூஸ் பண்ண முடியும். ஸோ என்கிட்ட இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மந்த்ரா L1 அப்படிங்கிற ஒரு பயோமெட்ரிக் டிவைஸ் இருக்குது. ஸோ அதுக்கான ஆர்டி சர்வீஸ் இன்ஸ்டால் பண்ணிட்டேன். இன்ஸ்டால் பண்ணனால எனக்கு இப்போ ஒர்க் ஆகும், சரிங்களா? ஸோ இதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஒரு கையை வைக்கிற மாதிரி. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய பயோமெட்ரிக் டிவைஸில் வந்து பார்த்தீங்கன்னா லைட் எரியும். ஸோ பயோமெட்ரிக் டிவைஸில் இங்கே பார்த்தீங்களா புட் your finger இருக்கா? ஸோ இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய கையை வைங்க. Capture success. Okay, capture success வந்துச்சு இல்லையா? ஸோ இப்போ இங்கே சப்மிட் கொடுங்க. ஸோ சப்மிட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பப் ஆகுது, your 2 factor authentication validated successfully. So என்னோட 2 ஃபேக்டர் அதென்டிகேஷன் வந்து சக்ஸஸ்ஃபுல் ஆயிடுச்சு. ஸோ இங்கே வந்து நான் ஓகே கொடுத்துட்றேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அதே மாதிரி தான் இருக்குது. ட்ரான்சாக்ஷன் மோட் வந்து AEPS cash deposit. In case cash deposit பண்ணுறீங்கன்னா தான் இதை யூஸ் பண்ணணும், சரிங்களா? ஸோ அதர்வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஏஇபிஎஸ்லேயே இருக்கட்டும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்சாக்ஷன் டைப். ஸோ இதில் வந்து நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க, கேஷ் வித்ட்ராவல் பண்ண போகிறீங்களா, மினி ஸ்டேட்மெண்ட்டா, பேலன்ஸ் என்கொயரியா? ஸோ உங்களுடைய மொபைலை எப்படி பயன்படுத்துறீங்களோ சேம் மெத்தேட் தான் இதில் இருக்கும். என்னன்னா அங்கே நீங்கள் மொபைல் யூஸ் பண்ணுவீங்க, இங்கே வந்து நீங்கள் உங்களுடைய சிஸ்டத்துலேயோ லேப்டாப்லேயோ பயன்படுத்த போகிறீங்க. ஸோ அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி எந்த ஒரு சேஞ்சஸும் இதில் கிடையாது. நீங்கள் என்ன ப்ராசஸ் பண்ண போகிறீங்களோ அதை ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பேலன்ஸ் என்கொயரி பண்ணுற பாருங்க. ஸோ ட்ரான்சாக்ஷன் டைப் வந்து பேலன்ஸ் என்கொயரி கொடுத்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா செலக்ட் பேங்க் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு எதுக்காகனா கஸ்டமருடைய பேங்க் என்ன பேங்க், நீங்கள் இதில் ஸ்க்ரோல் பண்ணி டவுன் பண்ணியும் பார்த்துக்கலாம். இல்லை எனக்கு வந்து டேரெக்டாகவே டைப் பண்ணிக்கிறேன்னா உங்களுக்கு என்ன அக்கௌண்ட் வச்சிருக்கோம், எக்ஸாம்பிளுக்கு போஸ்ட் ஆஃபீஸ்னால் இந்தியா போஸ்ட் பேமெண்ட் பேங்க் இல்லை போஸ்ட் பேமெண்ட் பேங்க் நீங்கள் எப்படி டைப் பண்ணாலும் வந்துடும். ஸோ உங்களுக்கு தேவையான கஸ்டமரோட பேங்க் அக்கௌண்ட் என்னவோ அதை சூஸ் பண்ணிங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மொபைல் நம்பர் 10 டிஜிட். இந்த நம்பர் உங்களுடைய நம்பரும் கொடுக்கலாம், கஸ்டமருடைய நம்பரும் கொடுக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை, சரிங்களா?
ஸோ மொபைல் நம்பர் என்டர் பண்ணதுக்கப்புறம் செலக்ட் நம்பர்னு கேட்டிருக்காங்க. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆதார் நம்பர், கஸ்டமருடைய ஆதார் நம்பர் என்னவோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கங்க. ஸோ ஆதார் நம்பரை டைப் பண்ணதுக்கப்புறம் சேம் இங்கே பார்த்தீங்கன்னா செலக்ட் டிவைஸ் டைப்பு என்கிட்ட இருக்கிறது மந்த்ரா, அது ஆட்டோமேட்டிக்காக வந்து சூஸ் ஆகிடுச்சு. இன்கேஸ் உங்களுக்கு வேறு டிவைஸ் வருதுன்னா நீங்கள் என்ன டிவைஸ் வச்சுருக்கீங்களோ அதை சூஸ் பண்ணிங்க, சரிங்களா? ஸோ அது சேம் மெத்தேடு, இந்த கைரேகை வைக்கிற மாதிரி சிம்பிள் இருக்கு இல்லையா? ஸோ இதை நான் கிளிக் பண்ணும்போது எனக்கு வந்து பயோமெட்ரிக் டிவைஸில் லைட் எரியும். நான் வந்து கஸ்டமர் வந்து கைரேகை வச்சுட்டாங்க அப்படின்னாக்கா ஃபுட் ஒரு ஃபிங்கர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது வந்து உங்களுடைய இதில் வந்து ஷோ அப் ஆகும். கேப்சர் வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. நாங்கள் வந்து சப்மிட் கொடுக்குறேன் இப்போ. ஸோ நான் சப்மிட் கொடுத்தது இங்கே பார்த்தீங்க அப்படின்னாக்கா எனக்கு வந்து ஃபெயில்ட் அப்படின்னு வந்துச்சு, சரிங்களா? ஸோ என்கிட்ட வந்து போஸ்ட் ஆஃபீஸ் அக்கௌண்ட் வந்து லிங்கில் இல்லை. ஸோ அதனால் ஆக்சுவலாக அது வந்து ஆக்டிவ்ல இல்லை. ஸோ அதனால் அந்த மாதிரி யாராவது வந்து நம்ம ரிபீட் ட்ரான்சாக்ஷனாக அதே மாதிரி கொடுத்துக்கலாம், பேலன்ஸ் என்கொயரி கொடுத்துக்கலாம். ஸோ என்ன பேங்க் கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறத வந்து நம்ம இங்கே போட்டுக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு ஆக்சிஸ் ஏதோ ஒரு பேங்க் கொடுக்குறோன்னு வைங்களேன், இன்வாலிடி அக்கௌண்ட் பேங்க் கொடுக்குறோன்னா ஒரு ஆதார் நம்பர் போட்டு கொடுக்குறேன் அப்படின்னா இன்கேஸ் வந்து கஸ்டமருடைய ஆதார் வந்து பேங்கோட லிங்க் ஆகலை, அதாவது ஏபிஎஸ்க்கு எனபிள் ஆகலை அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து இப்போ ஒரு அப்டேட் இப்போ வரும் பாருங்க. ஸோ இது போல் வந்து உங்களுக்கு வந்து வரும். ஸோ ஆதார் நம்பர் தப்புன்னு வருது. ஸோ நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Aadhaar number is not linked with selected bank. நான் என்ன பேங்க் சூஸ் பண்ணுவோம் அந்த பேங்க் அக்கௌண்ட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஏஇபிஎஸ்க்கு வந்து லிங்க் ஆகலை. ஸோ இந்த மாதிரி கஸ்டமர் என்ன பண்ணால் உங்களுடைய பேங்க்கில் போயிட்டு எனக்கு கைரேகை வைத்து பணம் எடுக்கிற மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா ரெடி பண்ணி கொடுப்பாங்க, சரிங்களா? ஸோ சில பேங்க்கில் வந்து ஃபார்மாக இருக்கும், ஃபார்மில் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். சில பேங்க்கில் ரிட்டன் நம்ம கைப்பட எழுதி ஒரு லெட்டராக கொடுத்தோம் அப்படின்னா அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஸோ இது ஒரு மெத்தேடு. ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இஷ்யூ ஒன்று வரும். ஸோ இந்த மாதிரி இஷ்யூ உங்களுக்கு வருது அப்படின்னா transaction not permitted to ஹோல்டோன்னா எனக்கு வந்து அந்த அக்கௌண்ட் வந்து ஆக்டிவ்ல இல்லை. ஸோ ஒன்ஸ் வந்து நம்மளுடைய கேஒய்சி டீட்டெயிலாம் பேங்க்கில் போயிட்டு நம்ம சப்மிட் பண்ணணும். பண்ணினால் மட்டும்தான் நம்ம வந்து ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ இது போல் தான் நம்ம வந்து ப்ராசஸ் பண்ணணும். ஸோ இதுலேயே மறுபடியும் பார்த்தீங்கன்னா ஒரு வித்ராவல் ஒன்று கொடுக்குறோம் பாருங்கள். ஸோ நம்மளுடைய பேலன்ஸ் என்கொயரி எல்லாம் முடிஞ்சு அப்படின்னா நம்ம டேரெக்டாக வித்ராவல் தான் போவோம். ஸோ ஒரு ட்ரைனிங்காக ஒரு வித்ராவல். ஸோ பேங்கை சூஸ் பண்ணியாச்சு, கஸ்டமரோட மொபைல் நம்பர் வந்துருச்சு, ரிப்பீட்டட் ட்ரான்சாக்ஷன் கொடுத்ததுனால. ஸோ இங்கே வந்து ஒரு அமௌண்ட் போட்டு வரும். அமௌண்ட்டு போட்டு இங்கே கிளிக் பண்ணோம் அப்படின்னா பயோமெட்ரிக்கில் லைட் எரியும், கைரேகை வைக்கணும்.
ஸோ கேப்சர் சக்ஸஸ்ஃபுல் வந்துருச்சு. ஸோ உங்கள் நான் சப்மிட் கொடுக்குறேன். ஸோ சப்மிட் கொடுத்ததும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லா டீட்டெயில் வந்துச்சு இல்லையா? கேஷ் வித்ராவல் வந்து இங்கே டிரான்சாக்ஷனோட ஸ்டேட்டஸை தான் நீங்கள் எப்போதும் பார்க்கணும். இது வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இல்லை ஃபெயில்டா. டிரான்சாக்ஷன் டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டாக என்னென்னு பார்த்துக்கணும். ஸோ என்ன டிரான்சாக்ஷன் வேல்யூங்கிறத பார்த்துக்கணும், சரிங்களா? ஸோ இதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா டேட் வந்துடும், பிசியோட நேம் என்ன, பிசியோட மொபைல் நம்பர் என்ன, பேங்க் நேம் என்ன, டிரான்சாக்ஷன் ஐடி என்ன, டிரான்சாக்ஷனோட ஸ்டேட்டஸ் என்ன, டிரான்சாக்ஷன் அமௌண்ட்டு, அக்கௌண்ட் பேலன்ஸ், அதாவது இந்த அமௌண்ட் போக மீதி நம்மக்கிட்ட கஸ்டமருடைய அக்கௌண்ட்டில் எவ்வளோ இருக்குங்கிறது இதில் ஷோ ஆகும். ஸோ எந்த டைமில் வந்து நம்ம டிரான்சாக்ஷன் பண்ணும்போது வந்துடும். ஸோ ஏஜென்ட்டோட ஐடி வந்துடும், customer Aadhaar number last 4 digit வந்துடும். ஸோ டிரான்சாக்ஷன் ஸ்டேஷன் வந்துச்சு, ஆர்ஆர் நம்பர் வந்துருச்சு, பேங்கிங் டிரான்சாக்ஷன் நம்பர் இதுதான். டிரான்சாக்ஷனோட டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டுன்னு வரும், சரிங்களா? ஸோ இதை வச்சு தான் நீங்கள் இது போல தான் உங்களுடைய AEPS வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கணும் வெப்சைட்டில், சரிங்களா? ஸோ இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட்டுகள் இல்லை உங்களுக்கு ஐடி தேவைப்படுது, அது எந்த வகையான பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் என்ன கூப்பிடுங்க. ஸோ உங்களுக்கான முழு சப்போர்ட் ப்ளஸ் உங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நான் செஞ்சு கொடுப்போம், சரிங்களா? ஸோ இதே வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெசிப்டாக கொடுக்கணும் அப்படின்னா நம்ம கொடுக்கலாம், சரிங்களா? இந்த பிரிண்ட் ரெசிப்ட் இருக்கு இல்லையா? ஸோ இதை கிளிக் பண்ணோன்னா நம்ம ஒன்ஸ் சேவ் பண்ணி பிடிஎஃபாக கஸ்டமருடைய வாட்ஸ்அப்புக்கு நம்ம ஷேர் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை எனக்கு பிரிண்ட்டு நான் பிரிண்ட் இதுலேயே எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் டேரெக்டாக நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சிருக்க பிரிண்டரில் பிரிண்ட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பிரிண்ட் வந்துடும், சரிங்களா? ஸோ இது ஒரு மெத்தட். ஸோ இந்த ராய்நெட்டுன்னு இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஸோ உங்களுடைய டீட்டெயில் இதில் வந்துடும். இப்போ நீங்கள் வித்ட்ரா பண்ணீங்க இல்லையா, ஸோ இதோட ரிப்போர்ட்லாம் எப்படி பார்க்குறது அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா MIS அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதில் போய் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ MISலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்சாக்ஷன் இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா லெஜர் ரிப்போர்ட்டுங்கிறத கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸோ இன்றைக்கான டிரான்சாக்ஷன் இதில் வந்து நமக்கு வந்துடும். ஸோ எவ்வளோ நம்ம வித்ட்ரா பண்ணோம். ஸோ ஃபஸ்ட் டைம் நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போது Yes Bank AEPS 2 factor authentication பண்ணோம். ஸோ அது வந்துருச்சு. அப்போ பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு வந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த டிரான்சாக்ஷன் நம்ம வந்து ஒரு எஸ் பேங்க் AEPS withdrawal பண்ணோம் இல்லையா, நம்ம AEPS cash withdrawal ஒரு 100 ரூபாய்க்கு பண்ணோம். ஸோ அதுக்கான ரிப்போர்ட்டுங்கிறது இங்கே ஷோ ஆயிடுச்சு. ஏற்கனவே இருக்க நம்மளுடைய ஓப்பனிங் பேலன்ஸ் கூட இந்த அமௌண்ட் 100 ரூபாயும் சேர்ந்து எவ்வளோ இருக்குங்கிறது இல்லை காட்டிடுச்சு பேலன்ஸில், சரிங்களா? ஸோ அதுக்கான ரெஃபரன்ஸ் ஐடி இதில் ஷோ ஆகுது. ஸோ நீங்கள் இது போல தான் உங்களுடைய ரிப்போர்ட்ஸை நீங்கள் இங்கே வந்து மானிட்டர் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த ரிப்போர்ட் வந்து நம்ம இப்போ கம்மியான வேல்யூவில் இருக்குது. ஸோ நிறைய பண்ணுறவங்க உங்களுக்கு ஒரு டேலி பண்ணுவோம் அந்த மாதிரியான விஷயங்கள் தேவை அப்படின்னா இங்கே எக்ஸ்போர்ட்னு இருக்கு இல்லையா, ஸோ இதை கிளிக் பண்ணோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து எக்ஸல் ஃபார்மேட்டில் வந்துடும். ஸோ இதை நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு உங்கள் டே பை டே உங்களுடைய அக்கௌண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ இது ஒரு பெனிஃபிட் நமக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதே எம்ஐஸில் டேஷ்போர்டில் போனோம் அப்படின்னா சிஎஸ்பியோட டேஷ்போர்டில் போவோம். ஸோ இங்கே போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஓவரால் டிரான்சாக்ஷன் எல்லாமே இதில் வந்து ஷோ ஆகிடும், சரிங்களா? ஸோ நீ டேயில் எவ்வளோ பண்ணும், என்னென்ன பண்ணுங்கிறதெல்லாம் அதில் வந்துடும். நீ டேயில் என்ன பண்ணும், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணும், இந்த மாதம் என்ன பண்ணும், போன மாதம் என்ன பண்ணும், ஸோ எல்லா டீட்டெயிலும் வந்துடும். எவ்வளோ பிஸ்னஸ் வேல்யூ பண்ணோம், அதில் AEPS எவ்வளோ பண்ணோம், MATM எவ்வளோ பண்ணோம், CMS எவ்வளோ பண்ணோம், எல்லா டீட்டெயிலும் டே பை டே வந்துடும். ஸோ உங்களுக்கான எவ்வளோ கமிஷன்ஸ் ஏறி இருக்குது, நீங்கள் எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கீங்க, ஸோ எல்லா டீட்டெயிலும் வந்துடும் உங்களுக்கு இதில். ஸோ உங்களுக்கு ட்ராக் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், சரிங்களா? ஸோ மறுபடியும் நம்ம வந்து இதை கிளிக் பண்ணோன்னா ஹோம் பேஜுக்கு வந்துடும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா AEPS நம்ம பார்த்துட்டோம், எப்படி பேலன்ஸிங் கொரி பண்ணுறது, எப்படி கேஷ் வித்ட்ராவல் பண்ணுறது, இதை பற்றி பார்த்துட்டோம்.
ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எம்ஐஎஸில் போயிட்டு எப்படி நம்மளுடைய ஓவரால் ட்ரான்சாக்ஷன் பார்க்குறது, ப்ளஸ் நம்மளோட டேஷ்போர்டு பார்த்துட்டோம், எவ்வளோ ஏர்ன் பண்ணியிருக்கோம், ஸோ அதை பற்றி எப்படி பார்க்குறதையும் பார்த்துட்டோம். ஸோ டேஷ்போர்டில் போனால் சிஎஸ்பி டேஷ்போர்டில் நமக்கு எவ்வளோ ஓவரால் போன மாதம் இந்த மாதம்லாம் எவ்வளோ பண்ணியிருக்கோம், அது ஒரு ஏபிஎஸ் எவ்வளோ பண்ணியிருக்கோம், எம்ஏடிஎம் எவ்வளோ பண்ணியிருக்கோம் பிரித்து காட்டும். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இங்கே ட்ரான்சாக்ஷனுங்கிறதுல லெஜர் ட்ரான்சாக்ஷன் போனீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ரிப்போர்ட்ஸ் பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ எல்லா ரிப்போர்ட்ஸையும் நம்ம வியூ கொடுத்தோம் அப்படின்னாக்கா இதில் இன்றைக்கானது வந்துருச்சு. ஸோ உங்களுக்கு எந்த டேட்லேருந்து எந்த டேட் வேணுமோ எல்லாத்தையும் நம்ம வந்து இங்கே ஃபில்டர் பண்ணிவிட்டு, ஸோ எந்த டேட் வரைக்கும் எந்த டேட் வேணுமோ ஃபில்டர் பண்ணிட்டு நம்ம கொடுத்துக்கலாம், சரிங்களா? வியூ கொடுத்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு வந்து ஸோ பார்க்கும். இப்போ இங்கே வந்து அதே ட்ரான்சாக்ஷன் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம 1ஆம் தேதியிலேருந்து இன்னைய டேட் வரைக்கும் கொடுத்தோம் அப்படின்னாக்கா 15 டேஸ் தான் பார்க்கலாம். 15 டேஸ் வரைக்கும் உள்ள உங்களுடைய ட்ரான்சாக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இதில் வியூ பண்ணி பார்த்துக்கலாம். உங்களுக்கு புதுசாக இப்போ பிஸ்னஸ் பண்ண போகிறீங்க, உங்களுக்கு வந்து ஏபிஎஸ் அதாவது கைரேகை வச்சு பணம் எடுக்கிறதுக்கு மிஷின்ஸ் மட்டும் இல்லாமல் மைக்ரோ ஏடிஎம் மிஷின்ஸ், சிஎம்எஸ் பண்ணுறதுக்கு ஐடி தேவைப்படுறவங்க, கைரேகை வச்சு பணம் எடுக்கிற ஐடி தேவைப்படுறவங்க, மொபைல் ரீசார்ஜ் ஐடி தேவைப்படுறவங்க, ஸோ உங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் எல்லா ஐடியும் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ தேவைப்படுறவங்க நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ஃபுல் சப்போர்ட் பண்ணித்தரோம். என்னோட நம்பர் ஸ்க்ரீனில் இருக்க நம்பர், நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க. ஸோ ஃபியூச்சரில் உங்களுக்கு ஏதாவது ஒரு அப்டேட்ஸ் வருது இல்லை ஒரு ட்ரான்சாக்ஷன் பற்றின ரிலேட்டடான எல்லா விஷயமும் நம்ம இந்த சேனலில் அப்டேட் பண்ணுவோம். Okay, thank you.